கணேமுல்ல சஞ்சீவ கொலை, வேலை முடிந்தது, தம்பிக்கு குறும் செய்தி அனுப்பிய செவ்வந்தி. நாமல் ராஜபக்ஷவிற்கு உயிர் அச்சுறுத்தல், அம்பலப்படுத்தும் மொட்டுக்கட்சி. பாதாள உலக தலைவரின் இறுதி சடங்கில் அனுர, சர்ச்சையை கிளப்பிய புகைப்படம். இராணுவத்தின் பல ஆயுதங்கள் மாயம், அச்சத்தில் அனுர அரசு. அனுர அரசின் இரட்டை நிலைப்பாடு, நாடாளுமன்றில் அம்பலப்படுத்திய நாமல். பழிவாங்கப்படும் ராஜபக்சர்கள், பாதாள குழுக்கள் தொடர்பில் சுமத்தப்படும் குற்றச்சாட்டு. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவர் என்று கூறப்படும் கணேமுல்ல சஞ்சீவவை கொன்ற பிறகு சந்தேக நபர் வழக்கறிஞர் வேடமணிந்த பெண் தனது சகோதரருக்கு வேலை முடிந்ததென்று குறும் செய்திகளை அனுப்பியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொன்ற பிறகு தப்பியோடிய வழக்கறிஞர் வேடமணிந்த சந்தேக நபரான பெண் தனது தம்பியுடன் குறும் செய்தி மூலம் தொடர்பு கொண்டு வந்ததாகவும் காவல்துறையினர் அறிந்துள்ளனர். இந்த சர்ச்சைக்குரிய கொலைக்கு பின்னணியில் மூளையாக செயற்பட்டவர் துப்பாக்கி சூடு நடத்தியவர் அல்ல, மாறாக வழக்கறிஞர் வேடமணிந்த பெண் சந்தேக நபர்தான் என்ற தகவலை காவல்துறை வெளியிட்டுள்ளது. இதேவேளை நேற்று காலை அவரது தாயும் இளைய சகோதரரும் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கொலைக்கு துணை புரிந்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிற்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நாமல் ராஜபக்ஷவை விரைவில் குழிக்கு அனுப்புவோம் என குறிப்பிட்டுள்ளார். அவரது இந்த கருத்து நாமல் ராஜபக்ஷவிற்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதை காண்பிக்கிறது. ஆளும் தரப்பில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுகின்றமை கவலைக்குரியது. நாமல் ராஜபக்ஷவிற்கு பொதுமக்களின் ஆதரவு அதிகரித்து வருவதால் அரசாங்கம் அவருக்கு தீங்கிழைக்கும் நோக்கில் சதி செய்து வருகிறது. இதுபோன்ற நடவடிக்கைகள் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். எனவே நாமல் ராஜபக்ஷவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மாகந்துரே மதுஷின் இறுதி சடங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டதாக கூறும் புகைப்படத்தை பகிர்ந்த முகப்புத்தக கணக்கு குறித்து விசாரணை நடத்துமாறு அரசாங்க தகவல் திணைக்களம் பதில் காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பிரபல பாதாள உலக குழு தலைவர் மாகந்துரே மதுஷ் கடந்த 2020 8/20 காலை சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருந்தார். திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய மாகந்துரே மதுஷ் என்று அழைக்கப்படும் சமரசிங்க ஆராய்ச்சிலாகே மதுஷ் லக்ஷித கொழும்பு மாளிகாவத்தை பகுதியிலுள்ள வீட்டுத் திட்டம் ஒன்றில் ஹெரோயின் போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினருக்கு மாகந்துரே மதுஷ் தகவல் வழங்கியிருந்தார். இந்நிலையில் அவரை அந்த பகுதிக்கு அழைத்து சென்றபோது காவல்துறைக்கும் பாதாள குழுவினருக்கும் இடையில் இடம்பெற்ற பரஸ்பர துப்பாக்கி பிரயோகத்தின் போது மதுஷ் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்நிலையில் போதைப்பொருள் கடத்தற்காரன் மாகந்துரே மதுஷின் இறுதி சடங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டதாக கூறும் புகைப்படம் ஒன்று முகப்புத்தகம் ஒன்றில் பதிவிடப்பட்டுள்ளது. குறித்த படத்தை பகிர்ந்த முகப்புத்தக கணக்கு குறித்து விசாரணை நடத்துமாறு அரசாங்க தகவல் திணைக்களம் பதில் காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தரங்க லக்மால் என்ற நபரால் இந்த படம் முகப்புத்தகத்தில் பரப்பப்பட்டதாகவும் அரசாங்க தகவல் திணைக்களம் பதில் காவல்துறை மா அதிபருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நபர் தவறான தகவல்களை பகிர்ந்துள்ளதால் சமூக ஊடகங்களில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது என்றும் திணைக்களம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தி தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஆயுத குழுக்கள் ஆயுதங்களுடன் இயங்குவார்களாக இருந்தால் அவர்கள் இலகுவாக அரசுக்கு எதிராக திசை திருப்பப்படுவார்கள் என்ற அச்சம் அரசாங்கத்திற்கு இருப்பதாக ராணுவ ஆய்வாளர் அருஸ் தெரிவித்தார். தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தென்னிலங்கையை பொறுத்தவரை துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வழமையாகிவிட்டன. அதில் பெருமளவில் இராணுவத்தினர் ஈடுபடுவதாக சந்தேகம் உள்ளது. மின்னேரியா ராணுவ முகாமில் இருந்து விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்டதாக கூறிய ஆயுதங்களில் 84 T56 துப்பாக்கிகள் காணாமல் போயுள்ளன. அதே அளவு இராணுவத்தினருடைய துப்பாக்கிகளும் காணாமல் போயுள்ளதாகவும் அவை விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையிலேயே அரசாங்கம் T56 துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்களை பற்றிய விவரங்களை தெரிவித்தால் சன்மானம் தருவதாக அறிவித்துள்ளதென தெரிவித்தார். வடக்கு மற்றும் தெற்கை சேர்ந்த இளைஞர்களுக்கு எதிராக முகப்புத்தக பதிவுகளுக்காக பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படுவதாக தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்தின் இரட்டை நிலைப்பாட்டை விமர்சித்துள்ளார். அரசாங்கம் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பாதாள உலக நடவடிக்கைகளை தடுக்க பயன்படுத்தாதென்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால நாடாளுமன்றத்தில் கூறியதைத் தொடர்ந்தே நாமல் ராஜபக்ஷ மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் பாதாள உலக நடவடிக்கைகளை தடுக்க பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த வேண்டாம் என்று தீர்மானித்தால் வடக்கு மற்றும் தெற்கை சேர்ந்த இளைஞர்களின் முகநூல் பதிவுகள் மற்றும் சிறிய குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துவது நியாயமா என்று அவர் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதாக மக்களுக்கு உறுதியளித்தது. மேலும் இந்த சட்டத்தின் தவறான பயன்பாட்டை முடிவுக்கு கொண்டுவர வடக்கு மற்றும் கிழக்கிலிருந்து அவர்களுக்கு பெரும் ஆதரவு கிடைத்தது. பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கு வலுவான சட்டத்தை எங்கள் கட்சியின் கொள்கை ஆதரிக்கிறது. மேலும் நாங்கள் அதை பற்றி வெளிப்படையாக இருக்கின்றோம். செம்மறியாட்டு தோலுக்குள் இருக்கும் புலி போன்று மற்றவர்களைப் போலல்லாமல் நாங்கள் ஒருபோதும் எங்கள் நோக்கங்களை மறைக்கவில்லை. அரசாங்கத்தின் இந்த இரட்டை நிலை அணுகுமுறையை நான் கடுமையாக எதிர்க்கின்றேன். அவர்கள் உண்மையிலேயே எதை நம்புகிறார்கள் என்பதை வெளிப்படையாக மக்களுக்கு சொல்ல வேண்டிய நேரம் இது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் தமது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தொடர்பான பழி ராஜபக்சர்கள் மீது சுமத்தப்படுகிறது என srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சானகே குற்றம் சுமத்தியுள்ளார். எதிர்க்கட்சிகள் மீதான அடக்குமுறைகளையும் அச்சுறுத்தல்களையும் அரசாங்கம் தற்போது தீவிரப்படுத்தியுள்ளது என்றும் நாமல் ஊருக்கு சென்றால் புதைகுழிக்கு செல்ல நேரிடும் என்று அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளமை மிகவும் பாரதூரமானதெனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தெரிவித்த அவர், 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் பல சிறந்த திட்டங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அவற்றை தற்போது குறிப்பிடப் போவதில்லை. ஏனெனில் அவற்றை ஆளும் தரப்பின் 158 உறுப்பினர்கள் குறிப்பிடுவார்கள். குறைகளை சுட்டிக்காட்டுகிறேன். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் 69 லட்சம் மக்கள் ஆணையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் எதிர்வரும் ஓரிரு மாதங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. கடந்த காலங்களில் பொதுஜன பெரமுன பற்றி பேசப்படவில்லை. ஆனால் தற்போது அதிகளவில் பேசப்படுகிறது. அரசாங்கம் எதிர்க்கட்சிகள் மீதான அடக்குமுறை மற்றும் அச்சுறுத்தல்களை தற்போது தீவிரப்படுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் ஒருவர் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ கிராமத்திற்கு சென்றால் புதைகுழிக்கு செல்ல நேரிடும் என்று குறிப்பிடுகிறார். பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தற்போது தீவிரமடைந்துள்ளன. இந்த பழியையும் அரசாங்கம் கடந்த அரசாங்கங்கள் மீது சுமத்துகிறது. இது மிகவும் பாரதூரமானது. இது பத்திரமுல்லை அலுவலகத்தின் திட்டமா? மக்கள் விடுதலை முன்னணியின் உண்மையான முகம் தற்போது வெளிவருகிறது என தெரிவித்தார். பாதாள உலக குழுக்களால் நடத்தப்படும் கொலைகள் விரைவில் நிறுத்தப்படும் என்றும் அவர்கள் தொடர்ந்து அவ்வாறு செய்தால் பாதாள உலகத்தை அடக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் எனவும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதாள உலகம் அரசியல் ஆதரவின் பேரில் பிறந்தது. அதன் மூலமாக தற்போது பராமரிக்கப்படுகிறது மற்றும் கட்டமைக்கப்படுகிறது. நமது நாடு இப்போது பாதாள உலக பிரச்சினையுடன் போராடி வருகிறது. எனவே பாதாள உலக பிரச்சினையை போலீசாரின் நடவடிக்கையால் மட்டும் கட்டுப்படுத்த முடியாது என்று நாங்கள் நினைக்கின்றோம். பதில் என்னவென்பதை நாங்கள் மக்களுக்கு சொல்வோம். ஆனால் இப்போது நாங்கள் போலீஸ் நடவடிக்கையில் தலையிடுகிறோம். இதனால் பாதாள உலகத்தால் அரசாங்கத்துடன் தொடர்பை தற்போது ஏற்படுத்த முடியாதுள்ளது. எனவே இப்போது பாதாள உலகம் அரசாங்க ஆதரவின்றி காணப்படுகிறது. பாதாள உலகுடன் தொடர்புடைய தரப்பினர் தயவு செய்து அதனை நிறுத்தி தங்கள் வாழ்க்கையை சாதாரணமாக கட்டியெழுப்ப கடினமாக உழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இல்லையெனில் சட்ட வரம்புகளுக்குள் இதை கணிசமான அளவிற்கு அடக்குவதற்கு தேவையானதை அரசாங்கம் செய்து வரும் என தெரிவித்தார்.